திருமலை திருப்பதியை போல, சபரிமலையை போல மிகப்பெரிய அளவிலே கூட்டம் வரக்கூடிய கோவிலாக நம்முடைய திருச்செந்தூர் இருக்கிறது. சமீபத்திலே கவுண்டர்ல சாமி தரிசனத்திற்காக சென்றவர் 100 ரூபாய் கொடுத்து கட்டண வசூலில் சாமி தரிசனத்துக்காக சென்ற ஓம்குமார் அவர்கள் மூச்சு திணறல இறந்துட்டாங்க. நீங்க பாருங்க, எந்த கோயில் இந்த அநியாயம் நடக்கிறது? இவ்வளவு கூட்டம் வருகிறது, கோடி கோடியாக பணம் வருகிறது. ஆனாலும் கூட பக்தர்களுக்கு அசௌகரியமான சூழ்நிலை தான் நிலவுகிறது. 4 மணி நேரம், 5 மணி நேரம் கியூ நிற்க வேண்டிய ஒரு கொடுமை திருச்செந்தூர்ல இருக்கிறது. அறநிலைத்துறை அமைச்சர் இறந்தவர்களுக்கு நிவாரணம் கொடுங்கள், இறந்தவர்களுக்கு நீதி கொடுங்கள் என்று கேட்டால் நீ எடப்பாடிக்கு போய் கேளுங்கிறாங்க. நாம் அறநிலைத்துறையை, அறம் சார்ந்த துறையை சிறப்பாக நடக்க நடைபெற வேண்டும் என்ற சிந்தனை தான் நமக்கு இருக்கிறது. பக்தர்களுக்கு வசதி செய்து தர வேண்டும். 4 மணி நேரம் இருக்கக்கூடிய கியூல நிற்கக்கூடிய பக்தர் பேன் வச்சா கூட அந்த பேன் அவங்களால இருக்க முடியாது. சாதாரண மக்களுக்கு மூச்சு திணறல் வந்துடும். ஏதாவது அவர்களுக்கு அசௌகரியமான ஒரு சூழ்நிலை, வெளியே போகணும்னா வெளியே போக முடியாது. அங்கே பாதுகாப்பு அந்த அளவுக்கு தரமாக இல்லை. ஆகையினாலே தமிழக அரசு நேரடியாக தலையிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே அந்த இறந்த பக்தருக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும், நல்ல நிவாரணம் கொடுக்க வேண்டும், அவர் வீட்டிலே ஒருவருக்கு வேலை கொடுக்க வேண்டும். இனி இதுபோல் சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு 25 வருஷத்துக்கு முன்னர் இருந்த அதே கியூவை வைக்காம புதிதாக புதிய புதிய யுக்தியோடு பக்தர்களுக்கு வசதி செய்து தர வேண்டும். அறநிலைத்துறை சிவனார் பல கோடி ரூபாயாக கொடுத்திருக்கிறார் திருச்செந்தூர் கோவிலை சரி பண்ணுவதற்காக. முருகன் கோவிலை சரி பண்ணுவதற்காக வந்த பக்தர்களுடைய வசதிக்காக பக்தர்கள் வர வேண்டும். அங்கே கடல் ஒரு 500 மீட்டருக்கு அங்கே தள்ளி போட்டு சொல்றாங்க, கடல் தண்ணி ஆங்காங்கே தூண்டில் வளைவு கட்டி வைத்திருக்கிறார்கள். கடலுடைய அழகு மாறிக்கொண்டிருக்கிறது. சுனாமியில் கூட திருச்செந்தூர்ல ஒரு கல் கூட பேரவில்லை. வரக்கூடிய காலகட்டம் இப்படியே இருக்குமானால் சுனாமி வேண்டாம், கடல் சீற்றம், கள்ளக்கடல் அதனுடைய சூழ்நிலை வந்தாலே அந்த கோவிலுக்கு பாதிப்பு ஏற்படும். மிக பழமையான ஒரு கோவில், அந்த பழமையான கோவிலை பாதுகாக்க வேண்டும் என்பது அகில பாரத இந்து மகாசபாவுடைய கருத்து. ஆகையினாலே தமிழக அரசு அந்த கோவிலுக்கு பாதிப்பு வராத வண்ணம் கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய செயலிலே ஈடுபட வேண்டும், பக்தர்களை பாதுகாக்க வேண்டும், திருச்செந்தூருடைய புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைத்திருக்கிறது.